உலகெங்கிலும் இருக்க கிறிஸ்தவர்கள் புனித பயணம் செல்லக்கூடிய இடம்னா அது ஜெருசலம். ஜெருசலம்ல அமைஞ்சிருக்க சர்ச் ஆஃப் செபுல்கர்ல இயேசுநாதர் சிலை சிலுவையில அறையப்பட்டிருந்தாரு. அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கடுத்தபடியா இங்கிருந்து தான் அவர் உயிர் எழுந்திருந்தார். தற்பொழுது அந்த இடம் இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமா புனித பயணம் வருபவர்களினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைஞ்சு வெறிச்சோடி காணப்படுறதா சொல்லப்படுது. ஜெருசலத்துல அமைஞ்சிருக்க சர்ச் ஆஃப் செபுல்கர்ல இருந்து பிரத்யேக காட்சிகளோட தகவல்களை வழங்குறதுக்காக எமது சிறப்பு செய்தியாளர் சலீம் இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் சலீம். மிகவும் புகழ்பெற்ற ஜெருசலம் இன்று எவ்வாறு காட்சியளிக்கிறது? அங்கு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க? தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய நிலைமை தொடர்பா உங்களுடைய தகவல்கள் என்ன சலீம்?
ஏப்ரஹாமிக் ரிலீஜியன்ஸ் என்று அழைப்பார்கள். ஜூஸ், கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம் மூன்று பேருக்கும் மிகவும் புனிதமான ஜெருசலம் பழைய நகரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடமாக உங்கள் தந்தி டிவி வாயிலாக தமிழக மக்களாகிய நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். வாருங்கள் போகலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் கடைசியாக வாழ்ந்த சர்ச் ஆஃப் செப்புல்கர் என்ற இடத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம்.
Naszego Pana i Ożywiciela, który od Ojca i Syna pochodzi, który z Ojcem i Synem wspólnie odbiera uwielbienie i chwałę, który mówił przez proroków. Wierzę w jeden Po prawicy Ojca i powtórnie przyjdzie w chwale sądzić żywych i umarłych.
மிகப்பெரிய தவறு செய்பவர்களை சிறை இங்கு சிறைப்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இதே இடத்தில் மிகப்பெரிய சீர்திருத்த சீர்திருத்தங்களை செய்து கொண்டிருந்த ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களையும் இதே இடத்தில் சிறை வைத்திருக்கிறார்கள். இது மிகவும் பழம் பெரும் இடமாக சொல்லப்படுகிறது.
Z Ojcem i Synem wspólnie odbiera uwielbienie i chwałę, który mówił przez proroków. Wierzę w jeden święty, powszechny, apostolski Kościół, wyznaję jeden chrzest na odpuszczenie grzechów i oczekuję wskrzeszenia umarłych i życia.
ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களின் உடல் வைக்கப்பட்ட இந்த இடத்திலிருந்து அப்படியே சற்றே மேலே பார்த்தால் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இடம் இருக்கிறது. அது ஒரு சின்ன மலைப்பாங்கான பகுதி. அந்த பாறையின் மீது ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களின் அவர்களை சிலுவையில் அறைந்தார்கள். அந்த பாறையை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
ஜீசஸ் கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்ட இடம் இது.
Ojcem i Synem wspólny odbiera uwielbienie i chwałę, któremu przez proroków.
இங்கே உங்களுக்கு ஒரு பாறை தெரிகிறதா? இந்த பாறை மேலே தான் சிலுவையை வச்சு ஜீசஸ் கிரைஸ்டை சிலுவையில் அறைந்தார்கள். அந்த பாறை அதற்குள்ளே கையை விட்டு நாம் தொட்டு பார்க்கவும் இயலும். வெகு தூரத்திலிருந்து மக்கள் வந்து அந்த பாறையை தொட்டு உணரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய உடல் கொண்டு செல்லப்பட்டு இந்த சிறிய மலையின் மீது அப்படியே கீழே இறக்கப்பட்டு ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய உடல் அங்கே வைக்கப்பட்டு அங்கிருந்து அப்படியே அந்த பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்படுகிறது. ஜீசஸ் கிரைஸ்ட் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். சர்ச் ஆஃப் செப்புல்கர் உள்ளே நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டு அதற்கு பிறகு அவருடைய உடல் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த மேடை உங்களுக்கு தெரிகிறதா? தந்தி டிவியில் முதல் முதல்ல இந்த புனிதமான இடத்தை காண்பித்தவர் திரு ஹரிஹரன் அவர்கள். அப்பொழுது போர் இல்லை, இப்பொழுது போர் நடக்கும் காலகட்டம். சுற்றுலா பயணிகள் அவர்களின் எண்ணிக்கை கணிசமாக போர் காரணத்தினால் குறைந்திருப்பதாக இங்கே உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். மத குருமார்கள் இப்பொழுது தற்பொழுது உள்ளே நுழைந்து கொண்டிருப்பதால் தற்பொழுது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்ற காரணத்தினால் பொதுமக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நெருக்கமாக சென்று நாம் சர்ச் ஆஃப் செப்புல்கர் உள்ளே சுற்றி பார்க்கலாம். மத குருமார்கள் வரும்பொழுது சம்பிரதாயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடிகிறதா? அந்த மேடையில்தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் வைக்கப்பட்டார்கள். நாம் தற்பொழுது அதை க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம்.
Pana i Ożywiciela, od Ojca i Syna pochodzi, który z Ojcem i Synem wspólnie odbiera uwielbienie i chwałę, który mówił przez proroków. Wierzę w jeden Przyjdzie w chwale,
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் சீமானனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.